நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் அந்த வீடியோல ரேஷன் அட்டை உள்ளவர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ரேஷன் கடைகளில் பொருள்களுக்கு பதிலாக பணம் கொடுக்க மத்திய அரசு திட்டமிடுவதாக கூறப்படுகிறது. இந்த திட்டத்திற்கு இ-ருபி என்ற டிஜிட்டல் முறை பயன்படுத்தப்பட உள்ளதாம். இதன் மூலம் மாதம் ஒரு முறை பணத்துக்கான வவுச்சர் பயனாளிகளுடைய மொபைலுக்கு வரும். இதனை பணமாக மாற்றி வங்கியில் வைக்கலாம் அல்லது பொருளாகவும் வாங்கலாம். குடும்ப உறுப்பினர்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப வழங்கும் தொகை வேறுபடும் என்று கூறப்படுகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டை இருக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான அப்டேட் ஒன்று வெளியாகி இருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரேஷன் கடைகளில் இனி பொருள்களுக்கு பதிலாக பணம் கொடுக்கறதுக்கு மத்திய அரசு திட்டமிட்டிருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ரேஷன் கார்டு எடுத்துகிட்டு போயிட்டு ரேஷன் கடையில் கொடுக்குறப்போ அதற்கு உண்டான நமக்கு எவ்வளோ பொருள் கிடைக்குமோ அதை வந்து நம்ம வாங்கிக்கலாம். இனி பொருள்களுக்கு பதிலாக பணம் கூட வாங்கிக்கலாம்னு சொல்றாங்க. எனினும் இது குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.